நண்பாஸ் எல்லாத்துக்குமே தெரியும், tvk இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க ஓ ரீசெண்டாக. இதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் லைட் அப்படிங்கிறவர் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வீடியோ பண்ணியிருந்தார். So sorry for late video. And இதை நான் இப்போ தான் பார்த்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு தற்கொலைத்தனமாக பேசிக்கிறாப்புல இவர். நம்ம பிளாக் தம்பி இருக்கிறார் பார்த்தீங்களா, இவர் தான். அண்ட் தற்கொலைத்தனமாக பேசிட்டு நல்லா வசமாக மாட்டிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இவரோட அந்த tvk அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலேருந்து அந்த கட்சிகள் இருக்கிற, அதாவது அந்த கொடியில் இருக்கிற அந்த சின்ன சின்ன அந்த சின்னங்களுக்கு பார்த்தீங்களா, யானை, அப்புறம் அந்த மலர், இதெல்லாம் பற்றி சொல்லியிருந்தார். இங்கே சொல்லிட்டு திடீர்னு டைம் ட்ராவல் பண்ண மாதிரி எம்ஜிஆர் காலகட்டத்துக்கு போயிட்டார். அதான் பாருங்கள், இப்போ நடந்துட்டு இருக்கிற ஆட்சி என்ன, இப்போ கரண்ட்டில் இருக்கிற சுச்சுவேஷன் என்ன, ஸ்டேட்டஸ் என்ன, அதை பற்றி எதுவும் அக்கறை இல்லை. ஆனால் இவர் எம்ஜிஆர் காலத்துக்கு அவர் செஞ்சது இவர் செஞ்சது ஓகே, இவர் நல்லது பண்ணிக்கிறாரு இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் அவர் தொடர்ந்து ஏழு ஏ ஏழு டைம் முதலமைச்சராக என்னமோ இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சரியாக தெரில, இப்படியெல்லாம் சொல்லிட்டு ஒரு இதில் இருந்தார். இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்குது, இப்படி தான் இருக்குது. சோப்பா கூட்டிகிட்டு போங்கடா இவனை அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்குது. தலையில் அடிச்சுக்கலாம் போல தான் தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எம்ஜிஆர் ஆ ஆட்சி பிடிச்சதாகட்டும், ஆட்சி காலத்து அந்த ஒரு ஸ்டோரி ஆகட்டும், அதெல்லாமே நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இவர் சொல்லி தான் சொ தெரியுங்கிறதுல இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா விஷயங்கள் நிறையா இதில் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ கரண்ட்டில் என்ன ஓடிட்டுருக்குது அதை தான் நம்ம பார்க்கணும். அவர் செஞ்ச படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற சாதனை, சரி ஓகே அவர் சாதனை பண்ணிட்டார், இந்த மாதிரி அவர் லாஸ்ட் என்ன உலகம் சுற்றும் வாலிபன் அந்த படம் அவரோட டைரெக்ஷனில் வந்தது, அவரே வந்து எடுத்து இது பண்ணாராமா. அவரோட இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணும்போது நிறையா ஸ்ட்ரகிள் ஆச்சாமா. அது மட்டும் இல்லாமல் போஸ்டரே ஒட்டாமல் இந்த படம் வந்து பிரபலமாக வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அடிச்சு நொறுக்குச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அண்ட் கட்சி ஆரம்பிக்கணும்னா சாதாரண விஷயமா, சும்மா யாராலையெல்லாம் ஆரம்பிச்சிடாதப்பா, முடியாது, சும்மா எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, யூடியூப் ஆரம்பிக்கிறதெல்லாம் சாதாரண விஷயமா, சும்மா நீ வந்து நாலஞ்சு வீடியோ போட்டு நீ வந்து இல்லை வியூஸுக்கோசரம் பேசுவ, லைக்ஸ்க்கோசரம் பேசுவ, இப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் பேசிகிட்டு இருக்க முடியாது. அண்ட் பார்க்க பேசுகிறத பார்த்துமே நாங்கள் ஒன்றும் இது பண்ண முடியாது. அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் தக் லைஃப் கொடுக்கலான்னு வந்திருக்கிறோம். சிவாஜி ஆரம்பித்தார், ஊற்றிக்கிச்சு. கமல்ஹாசன் ஆரம்பித்தார், ஊற்றிக்கிச்சு. இப்போ யாருப்பா நீ எதுப்பா இடையில வந்து சும்மா சம்மந்தம் இல்லாத ஆரம்பிச்சுக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி ஓகே, ஃபேன்ஸ் வந்து கமல்ஹாசன் ஆரம்பிக்க சொல்லி, அண்ட் ஃபேன்ஸ் வந்து சிவாஜி சாரை ஆரம்பிக்க சொல்லி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் ஃபேன்ஸ் வேணால் முக்கியமாக ஒரு வேணால் சொல்லணும், விஜயகாந்தை பற்றி சொன்னது வேணால் நான் ஏற்றுக்கிறேன், அவர் நல்லது பண்ணிக்கிறாரு, நல்லது இன்னுமே அரசியல் விட்டுருந்தா மு முதலமைச்சர் இருந்தாருன்னா எங்கேயோ போயிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் இடையிலே போயிட்டார். அண்ட் அவரோட தம்பி தளபதியை நம்ம வரவேற்கிறோம், தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சும்மா சம்மந்தம் இல்லாத தற்கூரித்தனமாக அங்கே எம்ஜிஆர் காலத்துக்கு போயிட்டாருப்பா, எம்ஜிஆர் காலத்துக்கு போய் அவன் அப்படி பண்ணான் இவன் இப்படி பண்ணான் தெரியுமா, நான் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி திடீர்னு பார்த்தா நம்ம தளபதி வந்து அம்மா கட்சியில் இருந்ததாகவும், திடீர்னு கலைஞர் கட்சிக்கு வந்து சேர்ந்ததாகவும், திடீர்னு பிஜேபி காங்கிரஸ் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன போக ஆப்பிரிக்கா லண்டனு துபாய் அங்கெல்லாம் போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகல, எல்லா பக்கம் போவார், சொல்லவே தேவையில்லை. ஏன் சந்துக்கு ஏதாவது சொல்லுவாங்களே, சான்ஸ் கிடச்சுன்னா உரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே, அதான் அது எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில் எப்படி தெரியுமா இருக்குது, அவசரப்பட்டே குமார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உண்மையிலுமே சொல்லப்போனால் அதுதான் உண்மை. ஏன்னா எல்லாத்தையும் சொன்னவர் அவரோட அந்த எஃபர்ட்னஸ்ஸு, அதுவும் இல்லாமல் இவருக்கு நடந்த பிரச்சனை, ஸ்ட்ரகிள் இதெல்லாமே சொல்லாம விட்டார். ஏன்னா இவருக்கு எத்தனை ஸ்ட்ரகிள் ஆச்சு இந்த கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, இவர் படங்கள் ஆரம்பிக்கும் போதும் சரி, என் தலைவா படத்துக்கும் சரி, சர்க்கார் படத்துக்கும் சரி, எத்தனை த இதுக்குன்னு ஒரு கட்ஸ் வேறு வேணுமாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். கட்ஸ் எல்லாம் வேணுமா இவர் சொல்லும்போது இன்னொன்று சொல்லட்டுமா, எப்படி தெரியுமா இருக்குது, அது இந்த மாதிரி தான் இவர் சொல்லுவாராமா, எந்தெந்த இதில் எப்படி எப்படி பிரச்சனை இருக்குது, எம்ஜிஆர் காலத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் நம்ம கேட்கணுமாமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஆடியன்ஸ்னால் நம்ம கேட்கணும், பொத்திக்கிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு கம்முன்னு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி. அண்ட் கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்ப்பா, வெயிட் பண்ணதுக்கு ஒரு தரமாக இருக்கும். ஏன்னா இவர் சொன்னதுக்கெல்லாம் இன்னுமே செருப்படி கொடுக்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்மளால் முடியாது. அண்ட் ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, பேசணும்னு தோணுச்சு, இந்த வீடியோ நான் பேசினேன். அண்ட் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க பா நண்பா நண்பீஸ், அதான் சொல்ல முடியும். அண்ட் நம்ம தளபதி பற்றி இப்படி சொல்லும்போது நம்மளுக்கு கொஞ்சம் மனசு கேட்கல இல்லையா? இவர் இந்த அரை மணி நேரம் பேசுனது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த அரை மணி நேரத்தில் வெறும் ரெண்டு நிமிஷம் தளபதி பற்றி பேசிட்டு மீதி எல்லாத்துலேயுமே பிரச்சனை மைனஸை மட்டுமே சுட்டி காட்டிட்டு, அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது கிட்டத்தட்ட நம்மளுக்கு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே ஞாபகம் இருக்கும்போதே தெரியும். இவர் இத்தனை நாளாக கோமாவில் இருந்தார்ப்பா போல, அதனால தான் இப்போ எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்துகிற வகையாக நம்மகிட்ட சொல்லி ரெக்கார்ட் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றி எவ்வளோ கழுவி ஊற்றணுமோ கேவலமாக கழுவி ஊற்றிக்குங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் அடுத்தடுத்த நியூஸ் இந்த மாதிரி தற்கொலைகளை பற்றி வந்து கொண்டே இருக்கும்.